இன்று நாம் விரைவாக எவ்வாறு கொம்போஸ்டினை தயாரித்துக் கொள்வது என்பது பற்றி கதைக்க உள்ளோம். உண்மையில் எல்லோரும் அறிந்த ஒன்றே. கொம்போஸ்டினை தயாரிக்க எப்படியும் 3 மாதங்கள் வரை எடுக்கும். கொம்போஸ்டினை தயாரித்து முடிக்க 3 மாதம் என்பது அதிக காலமே. அதனால் எம் பூங்கணியியல் ஆராய்ச்சி நிலையத்தினால் 6 வாரங்களில், அதாவது கிட்டத்தட்ட 1.5 மாதத்தில் உயர்தரம் கொண்ட கொம்போஸ்டினை தயாரிக்கும் முறையொன்றை அறிமுகப்படுத்தியுள்ளனர். அங்கு நாம் பயன்படுத்தும் மூலப்பொருட்கள் தொடர்பாக மிக கவனமாக இருக்க வேண்டும். இது உண்மையில் நுண்ணங்கிகளினால் மேற்கொள்ளப்படும் வாயு நிலைமையின் கீழ் செயற்படுத்தப்படும் ஒரு முறை. அதாவது இந்த கொம்போஸ்டானது நுண்ணங்கிகளினால் மேற்கொள்ளப்படும் வாயு நிலைமையின் கீழ்தான் செயற்படுத்தப்படுகிறது. எனவே இதற்கு அவசியமான காபன், நைதரசன் போசணை மூலப்பொருட்கள் இரண்டையும் தேவையான அளவு கொடுக்க வேண்டும். நாம் வழங்கும் மூலப்பொருட்களினால் இந்த இரண்டு மூலகங்களையும் சரியான அளவில் வழங்கும் போது மாத்திரமே செயற்பாடு நன்றாக நடைபெறும். அதனால் பூங்கணியியல் ஆராய்ச்சி நிலையத்தினால் அறிமுகப்படுத்தியுள்ள இந்த முறைக்கு ஏற்ப காபன் மற்றும் நைதரசன் அதிகமாக உள்ள உள்ளடக்கங்களை அறிந்து கொண்டு உள்ளோம். அங்கு காபன் அதிகமாக உள்ள உள்ளடக்கமாக நாம் பயன்படுத்துவது காய்ந்த இலைகள். அது மட்டுமல்லாமல் நாம் மண்வெட்டியால் வெட்டி அகற்றி காய வைத்த புட்கள், வைக்கோல் இவற்றையே காபன் அதிகமாக உள்ள மூலப்பொருட்களாக பயன்படுத்துகின்றோம். அதேபோல் நைதரசன் அதிகமாக உள்ள மூலப்பொருளாக நாம் பயன்படுத்துவது காய்ந்த விலங்கு கழிவு. கோழியெரு, மாட்டெரு, ஆட்டெரு இதில் எதையென்றாலும் பயன்படுத்தலாம். ஆனால் இது காய்ந்த விலங்கு கழிவாகவே காணப்பட வேண்டும். பச்சையாக உள்ள விலங்கு கழிவுகளை இங்கு பயன்படுத்த முடியாது. அப்படி பயன்படுத்தினால் பிரிகை அடைவதற்கு பதிலாக வீணாவதற்கே வாய்ப்புகள் அதிகம். ஏனெனில் இங்கு காற்றில்லா நிலைமையின் கீழே பிரிகையாக்கமானது நடைபெறும். எனவே இதற்கு காய்ந்த விலங்கு கழிவே வேண்டும். இதற்கு மேலதிகமாக நைதரசன் அதிகமாக உள்ள உள்ளடக்கம் பச்சை இலைகள். பச்சை இலைகள் என கூறும்போது வீட்டை சுற்றி வேலியில் காணப்படும் இலைகள். அதற்கு மேலதிகமாக கிளிசரிடியா, காட்டுச் சூரியகாந்தி இலை, இப்பிலிப்பில் இவ்வாறு தேவையான இலைகளை நாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும். நான் இந்த இடத்தில் இன்னும் ஒன்றும் கூற வேண்டும். நான் முதலில் கூறினேன், காபன் நைதரசன் அளவு நுண்ணங்கிகளுக்கு பொருத்தமான அளவில் காணப்பட வேண்டும் என்று. அதற்காக காய்ந்த இலை, விலங்கு கழிவு, பச்சை இலைகளை 1:1:1 என்ற வீதத்திலேயே வழங்க வேண்டும். இதற்கு உதாரணமாக பார்த்தோமாயின் 1.5 மீட்டர் உயரம், 1 மீட்டர் அகலம், 3 மீட்டர் நீளம் கொண்ட கொம்போஸ்ட் குவியலொன்றை தயாரிக்க காய்ந்த இலைகள், அதாவது காபனை அதிகம் கொண்ட மூலப்பொருள், ஒற்றை சில்லு வண்டியின் அளவில் எடுப்பதாயின் 10 ஒற்றை சில்லு வண்டி எடுக்க வேண்டும், அதாவது 10 வீல்பரோ. காய்ந்த விலங்கு கழிவு 10 ஒற்றை சில்லு வண்டியுடன் பச்சை இலைகள் 10 ஒற்றை சில்லு வண்டியும் எடுத்துக்கொள்கின்றோம். நாம் இந்த வீதத்தில் எடுத்தால் மாத்திரமே காபன் நைதரசன் வீதத்தை சரியான அளவில் வைத்திருக்கலாம். நாம் 10 ஒற்றை சில்லு வண்டி அளவுகளில் சேர்க்கும் போது மூலப்பொருட்கள் 400 கிலோகிராம் தொடக்கம் 500 கிலோகிராம் வரை சேர்க்க வேண்டும். கடைசி புரட்டலின் பின் நமக்கு 300 கிலோகிராம் கொம்போஸ்ட் கிடைக்கும். ஒரு தொன் அளவில் தேவைப்படுமாயின் இந்த முறையில் நீளத்தை அதிகரித்து தேவையான மூலப்பொருட்களை பயன்படுத்தி தயாரித்துக் கொள்ளலாம். இந்த கொம்போஸ்ட் குவியலை ஒழுங்குபடுத்தும் போது உயரம் மற்றும் அகலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இதில் உயரமானது 1 மீட்டர் அல்லது 1.5 மீட்டர் கட்டாயமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லையென்றால் உள் வெப்பநிலையை சரியாக பேண முடியாது. எனவே கட்டாயம் 1 மீட்டர் அல்லது 1.5 மீட்டர் உயரத்தில் அமைக்க வேண்டும். அகலமானது 1 மீட்டர் அளவிலும் நமது இடவசதியையும் கிடைக்கும் மூலப்பொருட்களின் அளவையும் பொறுத்து நீளத்தையும் அமைத்து கொள்ள முடியும். நாம் இப்போது பார்ப்போம் முதல் அடுக்கை எவ்வாறு தயாரித்துக் கொள்வது என. அதிகம் காபன் கொண்ட மூலப்பொருளைத்தான் அடியில் இடுவது. இதனை 8 அங்குலம் வரையான உயரத்திற்கு போட்டுக் கொள்கின்றோம். அதற்கு காரணம் நமது கொம்போஸ்டில் ஈரப்பதன் குறைவாக இருக்குமாயின் பூவாளியினால் இதற்கு நீர் பாய்ச்சி ஈரப்பதனை பெற்றுத் தருவோம். நம்மை அறியாமல் அதிக நீர் பாய்ச்சப்படுமாயின் அடியில் பஞ்சு போன்று காய்ந்த இலைகள் காணப்படுவதனால் மேலதிக நீரானது அடித்துச் செல்லப்படும். இதனாலேயே அடியில் காபன் அதிகம் கொண்ட காய்ந்த இலைகளை மூலப்பொருட்களாக இடுகின்றோம். நாம் ஒவ்வொரு அடுக்கு இடும் போதும் ஈரப்பதன் குறைவாக இருக்குமாயின் ஒவ்வொரு அடுக்கிலும் நீரை பாய்ச்ச வேண்டும். இதன் போது பூவாளியினால் நீரை பாய்ச்சுவது நல்லது. இல்லையென்றால் குழாய் மூலமாக நீரை வழங்கும் போது நீரானது அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இங்கு உள்ள இலைகளில் ஈரப்பதன் குறைவாக இருப்பதனால் நாம் பூவாளியினால் நன்கு நீர் பாய்ச்சுகின்றோம். நாம் முதலாவது காபன் அதிகம் கொண்ட மூலப்பொருட்களைத்தான் இட்டோம். அடுத்ததாக மெல்லிய படையாக நைதரசன் அதிகம் கொண்ட மூலப்பொருட்களை இட வேண்டும். நைதரசன் அதிகம் கொண்ட மூலப்பொருட்கள் 2 காணப்படுகின்றது. பச்சை இலைப்பசலை மற்றும் காய்ந்த விலங்கு கழிவு.
நாம் இப்போது இதில் காய்ந்த விலங்கு கழிவினை நைதரசன் அதிகம் கொண்ட மூலப்பொருளாக பயன்படுத்துவோம். நாம் மெல்லிய படையாகவே இட வேண்டும். காரணம், இதன் உயரம் அதிகரிக்கும் போது நீரின் அளவு அதிகமாகி அங்கு வாயு பரிமாற்றம் நடைபெறுவது குறைந்துவிடும். காற்றுள்ள போது பிரிகையடைதலை விட காற்றின்றிய நிலையில் பிரிகையடையும் போது இவை வீணாவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதில் மெல்லிய படையாக இடுவதற்கான காரணம் இதில் ஈரப்பதன் ஏற்கனவே காணப்படுவதனால். விசேடமாக இதற்கு உரை பயன்படுத்துவது இல்லை. உரை என்பது பெரும்பாலும் நாம் பழைய கொம்போஸ்டில் இருந்து பெற்ற மிகுதியை சிறிதளவு சேர்ப்பதையே குறிப்பிடுவர். ஆனால் இங்கு உரை சேர்த்து கொள்வது தேவைப்படாது. காரணம், நாம் இங்கு காய்ந்த விலங்கு கழிவினை சேர்த்து கொள்கின்றோம். காய்ந்த விலங்கு கழிவுகளில் தேவையான அளவு நுண்ணங்கிகள் காணப்படுகின்றன. அதனாலேயே இந்த பிரியாக்கம் நடைபெறுகின்றது. அதனால் வெளியிலிருந்து உரை சேர்ப்பதற்கு தேவைப்படாது. சாணத்தில் ஈரப்பதனானது பார்ப்பதற்கு தேவையான அளவில் காணப்படுகின்றது. எனவே மறுபடி இங்கு நீர் சேர்த்து கொள்வதற்கு தேவைப்படாது. ஈரப்பதன் குறைவாக இருக்குமாயின் மட்டும் பூவாளியினால் நீர் சேர்த்து கொள்ள முடியும். நாம் தற்போது இட்டது நைதரசன் அதிகம் கொண்ட மூலப்பொருளினை. ஆகவே மறுபடி காபன் அதிகம் கொண்ட மூலப்பொருளை இதன் மேல் சேர்த்து கொள்கின்றோம். காபன் அதிகம் கொண்ட மூலப்பொருளை சற்று உயரமாக இடுகின்றோம். நைதரசன் அதிகம் கொண்ட மூலப்பொருளை விட காபன் அதிகம் கொண்ட மூலப்பொருளை சற்று உயரமாகவே இட வேண்டும். தற்போது இங்கு ஈரப்பதன் குறைவாக இருப்பதனால் பூவாளியினால் நீர் ஊற்றுகின்றோம். நாம் தற்போது நைதரசன் அதிகம் கொண்ட அடுக்காக பச்சை இலைகளை அடுக்காக இடுகின்றோம். நாம் இதனை அடுக்காக இடும்போது இளம் இலைகளையே இட வேண்டும். ஆனால் நாம் இங்கு வெட்டி எடுக்கப்பட்ட இலைகளை தடியுடனேயே இடுகின்றோம். ஆனால் இது காய்ந்த பிறகு தடிகளை வெளியே இலகுவாக எடுக்குமாறே இடுகின்றோம். முதல் புரட்டலின் பின் இதனை இலகுவாக நாம் வெளியே எடுத்துக்கொள்ளலாம். நாம் தற்போது இட்டது நைதரசன் அதிகம் கொண்ட மூலப்பொருளினை. ஆகவே மறுபடி கார்பன் அதிகம் கொண்ட மூலப்பொருளை இதன் மேல் சேர்த்துக் கொள்கிறோம். அடுக்காக இடுவதனால் நுண்ணங்கிகளுக்கு அவசியமான வாயுவை உள்ளேயே பெற்றுக்கொள்வது ஒரு நன்மையாகும். இதனாலேயே மாறி மாறி படையாக இடுகின்றோம். இங்கு ஈரப்பதன் குறைவு என்பதால் மீண்டும் நீர் ஊற்றுகின்றோம்.
நீங்கள் பார்த்திருப்பீர்கள், முதலில் காபன் அதிகம் கொண்ட மூலப்பொருளான காய்ந்த இலைகள், பிறகு நைதரசன் அதிகம் கொண்ட மூலப்பொருளான விலங்கு கழிவுகள், அதன் மேல் காபன் அதிகம் கொண்ட காய்ந்த இலைகள், அதன் மேல் நைதரசன் அதிகம் கொண்ட பச்சை இலைகள் என மீண்டும் அதே ஒழுங்கில் மாறி மாறி அடுக்குகளாக 1 மீட்டர் அல்லது 1.5 மீட்டர் உயரம் வரை இட வேண்டும். நாம் இறுதியில் காய்ந்த இலைகளை இடுகின்றோம். இட்ட பின் நன்கு ஈரப்படுத்தி கருப்பு நிற பொலித்தீனால் மூடிவிடுகின்றோம். நாம் தற்போது கருப்பு நிற பொலித்தீனால் கொம்போஸ்ட் குவியலை மூடப் போகின்றோம். சாதாரணமாக தேவையான மூலப்பொருட்களை இட்டு கொம்போஸ்டினை தயாரிக்க எல்லோராலும் முடியும். குவியலை முழுமையாக மூடினால் பொதி செய்ததை போன்று காணப்படும். அதனால் கீழ் சிறு இடைவெளி விடுகின்றோம், வாயு பரிமாற்றம் நன்கு நடைபெறுவதற்காகவே. இந்த முறையில் நமக்கு இடைவெளி விட தேவைப்படுவதும் இல்லை. காரணம், நாம் ஆரம்பத்திலிருந்து மெல்லிய படையாகத்தான் காய்ந்த இலைகள், விலங்கு கழிவுகள், பச்சை இலைகளை இட்டோம். அதனால் உள்ளே தளர்வாகத்தான் இந்த அடுக்கு தயாரிக்கப்பட்டுள்ளது. அதனால் உள்ளே நன்கு வாயு பரிமாற்றம் நடைபெறுகின்றது. எனவே வெளியே இடம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இடம் வைப்பது தவறும் இல்லை, இது அவசியப்படாது. பொலித்தீனால் மூடி 2 கிழமைகளில் தான் புரட்டலை செய்கின்றோம். ஈரப்பதனை அறிய பொலித்தீனை நீக்கி ஒரு தடியினால் குத்தியே ஈரப்பதனை பார்க்க வேண்டும். தேவையான அளவு ஈரப்பதன் காணப்படுமாயின் ஒன்றும் செய்ய தேவையில்லை. அப்படி குறைவாக இருக்குமாயின் பூவாளியினால் நீரூற்ற வேண்டும். உண்மையிலேயே 2 வாரங்கள் ஆகும் போது தாங்க முடியாத அளவு சூடு வெளிப்படும் என்பதை எம்மால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். 2 வாரங்களில் முதல் புரட்டலை மேற்கொள்ளலாம். அப்போது எங்களுக்கு அதிக அளவில் ஆவி வெளியேறுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். 60 பாகை செல்சியஸ் தொடக்கம் 70 பாகை செல்சியஸ் வரையில் வெப்பநிலை அதிகரிக்கும். 2 வாரங்களில் முதல் புரட்டலை முடித்து மீண்டும் 1 மீட்டர் அல்லது 1.5 மீட்டர் உயரம் வரை குவியலை தயார்படுத்தி மீண்டும் பொலித்தீனால் மூடிவிட வேண்டும். முதல் புரட்டலின் பின் 2 வாரங்களில், அதாவது இதனை தயாரித்து 1 மாதத்தில் இரண்டாவது புரட்டலை மேற்கொள்ள வேண்டும். பின் மீண்டும் 1 மீட்டர் அல்லது 1.5 மீட்டர் உயரம் வரை குவியலை தயார்படுத்தி மீண்டும் பொலித்தீனால் மூடிவிட வேண்டும். பிரிகையாக்கத்தினால் கொள்ளளவு குறைவடைவதனால் ஒவ்வொரு புரட்டலின் பின்னும் 1 மீட்டர் அல்லது 1.5 மீட்டர் உயரத்திற்கு குவியலை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நீளமானது அப்போது குறைவடைந்து விடும். இதில் முக்கியமானது 1 மீட்டர் அகலமும் 1 மீட்டர் அல்லது 1.5 மீட்டர் உயரமுமே. நாம் இவற்றை முக்கியமாக கருத வேண்டும். இறுதியாக மூன்றாவது புரட்டலின் பின் பாவனைக்கு எடுக்க முடியும். கொம்போஸ்ட் குவியல் நன்கு பிரியாக்கம் அடைந்த பின் எவ்வித துர்நாற்றமும் இருக்காது. இவ்வாறு நாம் கொம்போஸ்டை கையில் எடுத்து பார்க்கும் போது நீர் கசியக்கூடாது. நீர் கசியுமாயின் நீர் அதிகரித்து விட்டது என அர்த்தம்.
கையை இறுக்கி மூடி திறக்கும் போது இது உடையும் வண்ணம் இருக்க வேண்டும். நன்கு கருப்பு நிறமாக காணப்பட வேண்டும். நன்கு பிரிகியாக்கம் நடைபெற்ற நல்ல கொம்போஸ்ட் என்றால் அதற்குரிய இயல்புகள் காணப்பட வேண்டும். இதனை பரிசித்து பார்க்கும்போது நைதரசன் 100க்கு 1.5 தொடக்கம் 2% மாதிரி காணப்படும். பொசுபரசும் பொட்டாசியமும் 1% மாதிரி காணப்படும். இலங்கை தர நிர்ணய சபையால் கொம்போஸ்டிற்கு என தரம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
பசுந்தாட் பசளை மற்றும் பயிர் மீதிகள் என்பன உங்களது பயிர்ச்செய்கைக்கு இடக்கூடிய பெறுமதியான சேதனப் பசளைகள் ஆகும். பயிரிடும் நிலத்திற்கு பசுந்தாட் பசளையாக பயன்படுத்தக்கூடிய பயிர்களை அதே நிலத்தில் பயிர் செய்து அல்லது வெளியிடங்களில் இருந்து கொண்டு வந்து 2 வாரங்களிற்கு முன் நிலத்திற்கு அடியில் இடுவதன் மூலம் மண் போஷணையை அதிகரித்துக் கொள்ள முடியும். உங்களின் விளைச்சலையும் அதிகரித்துக் கொள்ளலாம்.